Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பிடிபிஆர்டி 2023க்கான பணி நியமனம் குறித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2024-25க்கான கல்வியாண்டு நாட்காட்டியை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த நாட்காட்டியில் பார்த்திங்க அப்படின்னா பயிற்சி சம்மந்தமாக வந்து எப்பப்போ எந்த பயிற்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளி நாட்காட்டி முதல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிற்சி நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு 30வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி நாட்காட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஜூன் மாதத்தில் புதிதாக வந்து ஆசிரியர் நியமனம் பண்ணி அவங்களுக்கு பயிற்சி வழங்குறதுக்கான அந்த டேட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஜூன். இதில் வந்து பாருங்கள், ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணும் எழுத்தும் பயிற்சி, அடுத்து தகவல் தொழில்நுட்ப பயிற்சி, அடுத்தது மனநலன் மற்றும் வாழ்க்கைத்திறன் மேம்பாட்டு பயிற்சி, அடுத்து ஆங்கில பேச்சு பயிற்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், புத்தாக்க பயிற்சி அப்படின்றத ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி பயிற்சி அப்படின்னு கொடுத்து புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாட்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் வந்து புதிதாக ஆசிரியர்கள் நியமித்தாங்க அப்படின்னா 10 நாள் பயிற்சி கொடுத்து அல்லது ஒரு வாரம் பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து பள்ளிக்கு அனுப்புவாங்க. இதுதான் வந்து நடைமுறை. இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக வந்து இந்த இடைக்கால இந்த தடையெல்லாம் மீறி சீக்கிரம் வந்து பணியிடத்தை நிரப்பிடுவாங்க அப்படின்றது தான் இதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ஜூன் மாதம் புத்தாக்க பயிற்சி அப்படின்றத போட்டிருக்காங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி போச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை மாதத்தில் அந்த பயிற்சி நடக்கும். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து ஜூன் மாதத்துலேயே வந்து பணியிடங்கள் நிரப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அதனால் தள்ளி போகுமா அப்படின்ற பயம் வேணாம். கண்டிப்பாக வந்து நமக்கு சிறப்பான ஒரு செய்தி விரைவில் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட காத்துருங்க. இந்த பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். நீங்களும் பாருங்கள், இந்த நாட்காட்டியில் புத்தாக்க பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் நம்பிக்கையோடு காத்துட்டுருங்க. எந்தவித கவலையும் வேண்டாம். நன்றி.